நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் லிரிசிஸ்ட் நா முத்துக்குமார் அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் நா முத்துக்குமார் ரவுண்ட் நடக்குது. இதற்காக ரொம்பவே ஸ்பெஷலா நாம் தமிழர் seeman மற்றும் டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்க அவங்க முன்னிலையில நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே நா முத்துக்குமாரனுடைய பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டு இருந்தாங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்தில இருந்து ஒவ்வொரு வாரமே தன்னுடைய சொந்த கானா பாடல்களை எடுத்து அற்புதமா பாடியதை மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ரொம்பவே திறமையான போட்டியாளர் தான் gana poomani. அவர் இந்த வாரம் டைரக்டர் வெற்றிமாறன் மற்றும் நாம் தமிழர் seeman அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட நா முத்துக்குமார் ரவுண்ட்ல இதுல இருக்க எல்லா போட்டியாளர்களுமே நா முத்துக்குமாரோடைய வரிகள்ல வந்த பாடலை பாட அவர் மட்டும் தன்னுடைய சொந்த வரியில நா முத்துக்குமாரை பற்றிய கானா பாடலே எழுதி அது வேற லெவல்ல பாடி அழுத்தி அரங்கத்துல இருந்த எல்லாரையுமே ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான வெற்றிமாறன் மற்றும் seeman அவர்கள் சொல்லும் போது அவருக்கு ஆப்டான ஒரு பாடலை எழுதிருக்கீங்க, நீங்க எழுதின வரிகள் எல்லாமே அவருக்கு ரொம்பவே சம்பந்தப்பட்ட வரிகளாகவும் அவரை ரொம்பவே பாராட்டுற விதமாகவும் அமைஞ்சிருக்கு, அதுவும் அதை கானா பாடலா பாடும்போது கேட்கவே ரொம்பவே சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து அங்க இருந்த நடுவர்கள் வெற்றிமாறனை பத்தி ஒரு பாடலை பாட சொல்ல உடனே ஆன் the ஸ்பாட்லயே அவர் வெற்றிமாறனை பத்தி ரொம்ப அழகா யோசிச்சு சூப்பரா ஒரு பாடலை பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை அசத்தி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய கானா பாடலால மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க gana poomani பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த செலிப்ரேட்டிங் நா முத்துக்குமார் ரவுண்ட்ல தன்னுடைய சொந்த வரியிலேயே அவரை பத்தியும் அதை தொடர்ந்து வெற்றிமாறனை பத்தி சூப்பரா எழுதி அற்புதமா பாடி தெரிக்க விட்டுருக்கிறத பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.